வணக்கம், S S Tamil news. Madhavaram திருவொற்றியூர் சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர்கள் தேர்வுக்கான ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. திருவொற்றியூர் வன்னியர் திருமண மண்டபத்தில் திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட பாமக சார்பில் பாமக நிறுவன தலைவர் மருத்துவர் ராமதாஸ் மற்றும் மாநில தலைவர் அன்புமணி ராமதாஸ் ஆகியோரின் ஆலோசனைப்படி மாதவரம் திருவொற்றியூர் சட்டமன்ற தொகுதி தலைவர், செயலாளர் மற்றும் மகளிரணி தலைவர், செயலாளர் ஆகிய பொறுப்புகளுக்கு மனு பெறுதல் ஆலோசனை கூட்டம் திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் இரா சிவபிரகாசம் தலைமையில் நடைபெற்றது. மாவட்ட தலைவர் பி எஸ் சபாபதி அனைவரையும் வரவேற்றார். கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளர்களாக வடக்கு மண்டல இணை பொதுச் செயலாளரும் முன்னாள் தொடர்வண்டித்துறை அமைச்சருமான ஏ கே மூர்த்தி, மாநில இளைஞர் சங்க செயலாளர் தர்மபுரி பி வி செந்தில், முன்னாள் ஒன்றிய பெருந்தலைவர் இரா துரைராஜ் ஆகியோர் கலந்து கொண்டு மாதவரம் திருவொற்றியூர் சட்டமன்ற தொகுதி தலைவர், செயலாளர் மற்றும் மகளிரணி தலைவர், செயலாளர் குறித்து பொறுப்பாளர்கள் வழங்கிய மனுக்களை பெற்றுக்கொண்டனர். பின்னர் ஏ கே மூர்த்தி பேசுகையில், வருகின்ற உள்ளாட்சி தேர்தல் மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் குறித்து பாமக கட்சி சார்பில் தேர்தலில் நின்று வெற்றி பெற வேண்டுமென ஆலோசனைகளை வழங்கினர். இதில் மாநில செயற்குழு, பொதுக்குழு பொறுப்பாளர்கள் அப்பு கவுண்டர், ஞானப்பிரகாசம், கட்சி முன்னோர்கள் ராமதாஸ் நாயக்கர், தங்கவேல் நாயக்கர், மாவட்ட பொறுப்பாளர்கள் வழக்கறிஞர் வசந்தகுமாரி, பூபாலன், சண்முகம், வழக்கறிஞர் சரவணரூபன், மணலி பகுதி பொறுப்பாளர்கள் சண்முகம், பிரபாகரன், காளிமுத்து, முத்து, மாதவரம் மேற்கு பகுதி பொறுப்பாளர்கள் ராஜேந்திரன், கதிர்வேல், மாதவரம் கிழக்கு பகுதி பொறுப்பாளர்கள் தீனன், பாஸ்கர், பாபு, மோகன், பூபதி, ஜெகன், சோழவரம் திருவொற்றியூர் கிழக்கு பகுதி பொறுப்பாளர்கள் கிருஷ்ணன், ஒன்றிய பொறுப்பாளர்கள் செந்தில்குமார், வழக்கறிஞர் சூரிய பிரகாஷ், மோகன்ராஜ், புழல் ஒன்றிய பொறுப்பாளர்கள் கனகராஜ், வழக்கறிஞர் துளசிங்கம், சுமதி பரத்குமார், வில்லிவாக்கம் ஒன்றிய பொறுப்பாளர்கள் குமார், சகாதேவன், லட்சுமிபதி, வெல்டிங் குமார், சுரேஷ், ஹரிகிருஷ்ணன், நாராவரிக்குப்பம் பேரூராட்சி பொறுப்பாளர்கள் குணா உள்ளிட்ட பாமக மற்றும் வன்னியர் சங்க அனைத்து நிலை நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர். முடிவில் திருவொற்றியூர் கிழக்கு பகுதி செயலாளர் சின்னதுரை அனைவருக்கும் நன்றி கூறினார்.
தொண்டர்களை சென்றடைய வேண்டும் என்று வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கட்டளையிட்டார்கள் போன வாரம்.
அதன் பிரகாரம் தாழ்மையான வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த மறுபடியும் வாழ்த்து தெரிவித்துக் கொண்டு இரண்டரை ஆண்டுகாலமாக இந்த மாதவரம் மற்றும் சட்டமன்ற தொகுதியில் நான் பணியாற்றி வருகின்றேன். அதனால் ஒரே நோக்கத்திற்காக முன்னாள் பொறுப்பாளர்களால் பரவாயில்ல, எந்த கட்சிக்கும் போகாமல் இருந்தால் அவர்கள் பெயரை அச்சிட்டு சரியாக மூன்று நாள் இரண்டு நாள் முன்பே எல்லா நான் தெரிவித்து விட்டேன். ஆனால் கடலூர் முதலுக்கு போய் சேர்ந்ததா தேர்தலையா என்று எனக்கு தெரியவில்லை. துஷ்பிரயோகம் செய்யறது நான் கிடையாது. தயவு செய்து பகுதி செயலாளர்களோ, என்னோட மாவட்ட பொறுப்பு இருக்கிற துணை பொறுப்பு இருக்கிற மாவட்ட பொறுப்பாளர்களோ, நான் மாத்திரமா இல்ல என்னுடைய செயல்பாடுகள் ஏதாவது சேஞ்ச் பண்ணிக்கணுமா, இல்ல மற்ற மாவட்டத்தை மாதிரி பழைய பழைய பொறுப்பாளர் தூக்கி போட்டு புது பொறுப்பாளர்கள் போடணுமா எனக்கு தெரியல.
தேதி மருத்துவர் ஐயா அவர்களும் மருத்துவர் சின்னையா அவர்களும் எங்களையெல்லாம் அழைத்து கட்டளையிட்டார்கள். அதன் பேரில் நாங்கள் கடந்த வந்து உங்களிடத்திலே மனுக்களை பெற்று ஐயாவிடத்தில் சந்திப்பு கூட இந்த கூட்டத்திற்கு தலைமை பொறுப்பினை ஏற்று.
தொகுதி தலைவர் செயலாளர், மகளிர் சங்க தலைவர் செயலாளர் உட்கார்ந்து போட்டு போலாம். நம்ம ஏகே மூர்த்தி சொன்னா எந்த தேர்வு யார் ஆர்வமாக உள்ளவர்கள், நான் ஒன்றிய செயலாளராக இருக்கிறேன், எனக்கு சின்ன பதவியை கொடுத்துட்டீங்க, நான் ஓடி ஆடி இந்த தொகுதி முழுக்க சுற்றி வேலை செய்கிறேன் என்று சொல்வதற்கு ஆர்வமாக உள்ளவர்களை நேரடியாக சந்தித்து, மதுரையில ஒரு பக்கம், திருநெல்வேலியில ஒரு பக்கம், கோவையில ஒரு பக்கம், இன்னைக்கு சென்னை மாநகரத்தில் இருக்கக்கூடிய இங்கேயும் நாம் சிறப்பான முறையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இந்த கூட்டம். எங்கு பார்த்தாலும் அந்த அடிப்படையிலே தான் இன்றைக்கு சிறப்பான முறையிலே இன்றைக்கு இந்த கூட்டத்தை நாம் இங்கே நடத்தி கொண்டிருக்கிறோம். வந்தவர்கள்
தேர்தலுக்கு பிறகு நம் கட்சி எப்படி இருக்கிறது என்று ஒரு ஆய்வு செய்திருக்கிறார்கள். முப்பத்தி ஐந்து ஆண்டு காலம் கட்சி துவக்கப்பட்டு உள்ளாட்சி பிரதிநிதிகளோ என்று தொடர்ந்து நாம் பல்வேறு பணிகள் இருந்தோம். ஆனால் பத்து தொகுதியை வாங்கி மிகப்பெரிய கூட்டணியை நாம் வெற்றி பெற வேண்டும் நினைத்தோம். அந்த பத்து தொகுதியும் நம்முடைய வட மாவட்டம் கொடுத்தார்கள், எல்லாம் விலைக்கு போய்விட்டார்கள் சொன்னார்கள். பணமே கொடுத்தால் கூட விலைக்கு போனவர்கள் அந்த கட்சியை சேர்ந்தவர்கள், பாட்டாளி மக்களுக்கு சேர்ந்த ஒருவர் கூட விலைக்கு போனோம். அதுதான் ஐயா அவர்கள் மாவட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர் சிறப்பாக பணியாற்றினார்கள். அவர் யாரும் குறை சொல்லவில்லை. தமிழகத்தில் இருநூத்தி முப்பத்தி நான்கு சட்டமன்ற தொகுதியும் பாட்டாளி மக்களுக்குரிய தொகுதியுடைய தலைவர் செயலாளர் தேர்வு செய்ய வேண்டும். பாட்டாளி வந்து ஒரு ஏழு குழுக்களா போட்டு அந்த குழுவிலே நான் செந்தில் பாலாஜி, வடக்கு மண்டலத்தில்
சரோஜினி மாவட்டம் நான்கு மாவட்டம் காஞ்சிபுரம், திருவள்ளூர். அந்த அலுவலகத்துக்கு முன்னாடி இருந்து போகிறார்கள். எல்லாம் முன்னால் முன்னால் சொல்லி இவரெல்லாம் அழைக்க வேண்டும். நாம் கட்சியில் இருக்கின்ற முன்னாள் பொறுப்பாளர் அத்தனை பேர் அவருடைய அதிகாரம் நம்முடைய தொகுதி தலைவர் செயலாளர். இதை மாவட்ட செயலாளர் தலைவரோ செயலரோ அதை முட்டுக்கடை போடப்படும். ஏகே ஒன்றோ ஒரு சிவபிரகாசோ நானோ முட்டுக்கடை போட அந்த தொகுதி தலைவர் செயலாளருக்கு அவர் இருக்கிற முன்னூறு வாக்குச்சாலை நேரடியாக பார்க்க வேண்டும். இருக்கிற ஒன்றியத்துக்கு அத்தனை பொறுப்பும் நேரடியாக பார்க்க வேண்டும். திருவொற்றியூர் சட்டமன்ற தொகுதி.
Yeah.